நாட்களில் பக்த திருத்தாவ நிறைவேற்றுவதற்கு பாஜக அரசு தெரிகிறது அதற்கென அமைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தின் நடவடிக்கை குழு எதிர்கட்சிகளைச் சார்ந்தவர்களின் கருத்துக்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை என்பதை விட அவர்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு ஒரு சார்பான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது அதன் அடிப்படையில் பக்க திருத்த சங்க மீண்டும் அவையிலே அறிமுகப்படுத்தி அதை நிறைவேற்ற ராஜா அரசு பயிற்சி மீண்டும் எதிர்க்கட்சிகளின் சார்பில் எங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் இந்த சட்டம் நிறைவேற்ற முதலானால் இது சிறுபான்மை மக்களுக்கு எதிரான மிக மோசமான ஒரு தாக்குதலாக அமையும் பாஜக அரசு இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான நடவடிக்கைகள் அனைத்தையும் ஒன்றாக நிறைவேற்றி வருகிறது நடைமுறைப்படுத்தி வருகிறது இந்த நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கு ஒற்றுமைக்கு எதிராக போய்விடும் தவணையை விடுவிக்க சார்பில் சதிவு செய்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைச்சர் வட இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்திலே வரும் என்கிற எண்ணத்தில் சொல்லியிருப்பார் தமிழ்நாட்டில் அதற்கான வாய்ப்பே இல்லை என்பது அவருக்கே தெரியும் இன்னும் எதிர்கட்சிகள் தமிழ்நாட்டில் உறுதியான எந்த நிலைப்பாட்டையும் எடுக்க முடியாமல் தடுமாறிக்கொண்டிருந்தன அதிமுகவும் இன்னும் ஒரு அணியை உருவாக்கவில்லை பாஜகவும் ஒரு அணியை உருவாக்க முடியவில்லை புதிதாக கட்சி தொடங்கியிருக்கிற நடிகர் விஜய் அவர்களும் ஒரு உறுதி உறுதியான நிலைப்பாட்டை எடுத்ததாக கூறவில்லை அண்மையிலே முதல் பொதுக்குழு கூட்டத்திலே அவர் பேசியது அதிமுகவோ பாஜகவோ இரண்டாவது பெரிய கட்சியாக இருக்க முடியாது தான் இரண்டாவது பெரிய கட்சி என்று கிளைம் செய்திருக்கிறார் ஆக பாஜக அதிமுக பாதிக ஆகிய மூன்று கட்சிகளுக்கு இரண்டாவது கட்சி யார் என்பதை தான் இப்போது தமிழ்நாட்டில் இந்த சூழலில் தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி அமைக்கும் என்பதை நகைச்சுவை மகாராஷ்டிரா மாநிலத்தை வடமாநிலத்தோடு நான் பார்த்துக்கொண்டு அறிமுகத்தி தான் இருக்கிறது இந்த உணர்வு இப்போதுதான் தமிழ்நாட்டை தாண்டி வளருக்கும் உருவாகி வருகிறது இந்தி திணிப்பை அவர்கள் ஒரு எதிரான நடவடிக்கையாக பார்க்காமலேயே இருந்திருக்கார்கள் அதனால் வட இந்திய மாநிலங்களில் பூர்வீக குடிமக்கள் பேசிய பல மொழிகள் அழிந்து செய்திருக்கின்றன அந்த மாநிலங்களிலே கூட ராஜஸ்தான் மத்திய பிரதேஷ் உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்களிலும் கூட தங்களின் தாய்மொழி இறுதியாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்று சட்டமன்றத்திலேயே பேசக்கூடிய அளவுக்கு இப்போது மாற்றம் இருக்கிறது இதற்கெல்லாம் தமிழ்நாடு தான் ஒரு முன்னோடி மாநிலமாக அந்த மாநிலங்களில் உள்ள மக்கள் திமுக தலைமையிலான கூட்டணியில் உறுதியாக இருக்கிறேன்னு சொல்றீங்க பிசிகாவினுடைய நீண்ட கால கோரிக்கை என்னன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு திமுகவுடன் தொடர்ந்து பயணித்தால் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுமா நீண்ட காலம் இருக்கிறது ஒன்பது மாத காலம்தான் இருக்குது ஒன்பது மாத காலம்தான் தான் இருக்கு தேர்தலுக்கு ஒன்பது மாத காலம் இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு கூட்டணி ஆட்சி முறை அமைவதற்கு ஒரு ஆளும் கனி அது இன்னும் வந்து அதுக்கு அந்த சூழல் அமையல திராவிட கட்சிகளில் குறிப்பா திமுக அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளில் ஒரு கட்சி இன்னும் பலவீனப்படுகிற போதுதான் இந்த கோரிக்கை வலுவாக மாறும் திமுக கூட்டணி ஏறக்குறைய ஒன்பது ஆண்டு காலமாக ஒரே கூட்டணி வலுவா இருக்கிறது ஆனா திமுக கூட்டணியோ பிஜேபி கூட்டணியோ வந்து ஒரு இல்லாமல் இருக்கிறதுக்கு சரியான தலைமை இல்லாததான் காரணம் இருக்கிறது தலைமைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தான் ஆனால் வந்து பொருந்தா கூட்டணி பிஜேபியும் அதிமுகவும் அரசியலுக்காக வலிந்து உருவாக்கப்படுகிற கூட்டணியை தவிர கொள்கை அடிப்படையில் பொருந்தா கூட்டணி அதனால் அவர்களால் தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை திமுக கூட்டணியில் கட்சிகளுக்கு இடையிலான நடவடிக்கைகளில் முரண்பாடுகள் இருக்கலாம் அவ்வப்போது கருத்து உரசல்கள் இருக்கலாம் ஆனால் அடிப்படையான கொள்கைகளில் அனைவருக்கும் ஒருமித்த பார்வை இருக்கிறது ஒரே நேர்கூட்டில் இருக்கிறோம் ஆகவே இந்த கூட்டணியில் ஒரு வலு இருப்பதை உறுதிப்பாடு இருப்பதை நம்மால் காண முடிகிறது அஇஅதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இடையிலே இருக்கிற கூட்டணி அடிப்படையிலேயே கொள்கை கொடுந்தா கூட்டணும் பிரதமர் நரேந்திர மோடி ஆறாம் தேதி வர்றாரு காங்கிரஸ் கட்சி கருப்பு கோடி tak